வணக்கம். காலச்சக்கர ஜோதிட நிலையம். இப்போதைய மக்களுக்கு உள்ள ஒரு பரவலான விஷயத்தில் என்ன அப்படின்னா குட்டி தாச்சான்கள். இப்போ நீங்கள் எங்கே போனாலும் குட்டி தாச்சான்களை ஏவி விட்டுடலாங்க, அவங்க ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. குட்டி தாச்சான்களை எல்லாம் ஏவவே முடியாது. இப்போ குட்டி தாச்சான்களே கிடையாது, எங்கேயுமே குட்டி தாச்சான்கள் கிடையாது. முதல்ல குட்டி தாச்சான்கள்னாலே முதல்ல என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் அதாவது விளக்குகள், அதாவது லைட்டெல்லாம் வந்து அதிகமாக எலக்ட்ரிசிட்டி லைட் இல்லாத காலம் வரைக்கும் தான் குட்டி தாச்சான்கள் இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது, அதுக்கப்புறம் கிடையாது. ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது இப்போ கிடையாது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க மந்திரம் மாந்திரிகவாதிகள் அப்படின்னா, தலைச்சன் பிள்ளை இறந்திருந்தால் அந்த தலை ஓட்டிலிருந்து அந்த குழந்தையோட பிறந்த குழந்தை தலை ஓட்டிலிருந்து ஒரு நெய் மாதிரி எடுப்பாங்க. அதாவது தலைச்சன் பிள்ளை, ஒரு குடும்பத்தில் தலைச்சன் பிள்ளை குழந்தையா பிறந்து அது இறந்துருச்சு, ஒரு பத்து நாள்லேயே இறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய போய் அதே சுடுகாட்டில் போய் இடுகாட்டில் போய் ஒரு மாந்திரிகவாதிகள் அதை எப்படியாவது கண்டுபிடிச்சி எடுத்து மறுபடியும் அதுக்கு உயிர் கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து குட்டி தாச்சான்.
அதனால தான் அந்த காலத்தில் தலைச்சன் பிள்ளைகளை வந்து குழந்தைகளாக பிறந்து இறந்துருச்சுன்னா எரிச்சிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் மாந்திரீகவாதிகள் தலைச்சன் பிள்ளைய புதைச்சிருந்தா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு.
அப்போது அந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டின்னு இந்த வெளிச்சம் அதிகமாக வர்றதுக்கு முன்னாடி அது நிறைய நடந்துட்டு இருந்தது. அப்போது அது வந்து நடைமுறையில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. குட்டித்தாச்சான்கள் அப்படிங்கிறது தலைச்சன் பிள்ளை வச்சு மறுபடியும் அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கும்போது அந்த அதுலேருந்து அதைத்தான் வந்து நம்ம குட்டித்தாச்சாங்கோ. குட்டித்தாச்சாங்கோட செயல்பாடுகள் ரொம்ப சக்திகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அது பிறக்கும் போதே வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆத்மாவாக இருந்து பிரம்மா கிட்ட வரம் கேட்டு இந்த பூலோகத்தில் நான் என்னென்ன பண்ணணும்னு கேட்டு பிறக்கிற டைமில் வந்து நிறைய சக்திகள் அந்த ஆத்மாவுக்கு வந்து ரொம்ப தெய்வ சக்தி ஜாஸ்தியாக இருக்கும் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி. அப்புறமா பிறந்து ஒரு சில நாட்களில் இறக்கும் போது அந்த தெய்வ சக்தி எந்த அளவுக்கு அந்த தெய்வ சக்தி இருந்ததோ அந்த அளவுக்கு தீய சக்தியாக மாறிடும் அதுக்கு திரும்ப உயிர் கொடுக்கும் போது. அப்போ அதுக்கு வந்து மற்ற பெரிய ஒரு அகால மரணம் அடைந்த ஒரு பேய் பிசாசுகளுக்கு இருக்கக்கூடிய சக்திகளையும் விட அந்த குழந்தைக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கும்போது அதோட சக்தி வந்து பல நூறு ஆயிரம் மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும், பல ஆயிரம் மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும் மற்ற தீய சக்திகளை நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது. அப்போது இந்த மாதிரி தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் வந்து குழந்தைங்களாக இருக்கும்போது மறுபடியும் உயிர் கொடுக்கும்போது அது குட்டி தாச்சாங்களாக மாறி அதுக்கு வந்து ரொம்ப சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து ஒரு காலகட்டத்தில், அதாவது வெளிச்சம் ஜாஸ்தியாக வர்றதுக்கு முன், எலக்ட்ரிசிட்டி வர்றதுக்கு முன்னாடி காலம் வரைக்கும் அது நடைமுறையில் இருந்தது. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு ஊருக்குள்ளேயே வந்து நிறைய குட்டி தாச்சான்கள் இரவு நேரங்களில் நடமாட ஆரம்பிக்கும். பழைய வீடுகளில் இருக்கும் குட்டி தாச்சான்கள். அதுக்கு அது எந்த மாந்திரிகவாதி அதை உயிர் கொடுத்ததோ அந்த மாந்திரிகவாதிக்கு அது கட்டுப்பட்டு அதுக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க. அது வேலை கொடுத்துட்டே இருந்தால் மட்டும்தான் ஒரு அது அமைதியாக ஒரு வேலையை பார்க்கணும். வேலை கொடுக்கலைன்னா மாந்திரிகவாதியே போய் குடைச்சல் பண்ணி கொன்னுடும். அதனால ஒரு மாந்திரிகவாதி ஒரு குட்டி தாச்சானை உருவாக்குனா அதுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி வேலை கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஏவி விடுறது. ஒருத்தவங்களை பிடிக்கலைனாலோ யாராவது வந்து கேட்டாலோ சரி அந்த ஒரு வேலையை எடுத்து கொடுத்துடலாம், நீ அவங்கள போய் தொந்தரவு பண்ணிட்டு இரு, அவங்களுக்கு எது வந்தாலும் பண்ண விட்டுறாத, நல்லதெல்லாம் எதுவுமே நடக்க வைக்காத அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்பிச்சி விட்டுரும். அது போய் அதோட வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து குட்டித்தாச்சான் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போது வெளிச்சங்கள் ஜாஸ்தியாக வரும்போது அதனால வந்து வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருக்க முடியாது. அது ஒரு கா அதுக்கு வந்து ஒரு சத்தியம், ஒரு சத்திய அது வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல அதனால வாழக்கூடாதுங்கிற ஒரு சத்தியம் இருக்குது. அதனால அதெல்லாமே வந்து அழிஞ்சு அழிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறது இல்லை, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மோட்சம் கிடைச்சி அதாவது அடுத்தடுத்த லோகத்துக்கு போயாச்சுங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து தலைச்சன் பிள்ளைகள் வந்து எடுக்கிறது, குட்டித்தாச்சான் உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது ஒரு கவர்மெண்ட்டில் வந்து அப்போதைக்கெல்லாம் குறைவாக இருந்தது. இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுல் கவனிப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் எங்கேயும் போய் எந்த தலைச்சன் பிள்ளையும் எந்த மந்திரம் மாதிரி வரை அப்போ இருந்ததோடு அவங்களாம் அப்போவே முடிஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி உருவாக்குறாங்க அவங்கெல்லாம் இப்போ கிடையாது. அதுக்கப்புறமா அவங்க யாருக்கும் ஒன்றும் சொல்லி கொடுத்துட்டு போனதும் கிடையாது. அடுத்தது யாரும் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் சொல்லியே கொடுத்துருந்தாலும் இந்த வேலையை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாருனாலையும் பண்ணவும் முடியாது. பண்ணுனா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அவங்க வந்து சிக்கல், அதாவது சட்ட ரீதியாக அவங்க நிறையா ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இப்போ அது அது இருக்குங்காட்டி இப்போ குட்டி தாச்சான்கள் வந்து கிடையாது. அப்போ அந்த குட்டி தாச்சான்கள் இருந்த குட்டி தாச்சான்கள்லாம் என்ன உயிரோடு இருக்கா, அது என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா. அது என்ன அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெளிச்சம் இல்லாமல் இருந்தது இரவு நேரங்களில். அதுக்கப்புறம் வெளிச்சம் வந்துருச்சு, ஓகே. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த குட்டி தாச்சான்கள் இப்போ இருக்கா, அது என்னாச்சு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா அந்த குட்டி தாச்சான்களுக்கு எல்லாமே மோட்சம் ஆயாச்சு. அதுவும் வந்து ஒரு மனிதனா ஒரு குழந்தையா பிறந்து வாழணும்னு தான் வந்த அந்த ஆத்மாவை வந்து மாந்திரீகவாதிகள் அதை வச்சு நல்லதுக்கு வந்து எங்கள் தாத்தாக்கள் வந்து உபயோகப்படுத்தினாங்க. எங்கள் கொள்ளு தாத்தாவுக்கு முன்னாடி இருந்த எல்லா தாத்தாக்களும் வந்து அதை வந்து நல்லதுக்கு வந்து உபயோகப்படுத்தினாங்க. நல்ல விஷயங்களுக்காக அந்த காலகட்டத்தில் இருந்த பல விஷயங்களுக்காக அதை வச்சு வேலை கொடுத்து பண்ணினாங்க. அதே தான் அதை அதை அதுக்கு அது அது ஏன் இந்த ஒரு பிரச்சனையில் இப்படி ஒரு சிக்கலில் இருக்குன்னு எங்கள் தாத்தாக்களே வந்து அதுக்கு என்ன வழி, மோட்சத்துக்கு உண்டான என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து அதோட சிக்கல்களை தீர்த்து வச்சாங்க. எங்கள் தாத்தாவுக்கும் தாத்தாவுக்கும் முன்னாடி கொள்ளு தாத்தா அவங்க அவங்க வகையில் இதை பார்த்தவங்க அதுக்கு வந்து மோட்சம் கொடுத்தாங்க. அது வந்து அதுக்கப்புறமா அடுத்த லோகத்துக்கு அதை வந்து அனுப்பிச்சாங்க. இப்போ அந்த குட்டி தாச்சான்கள் இருக்கிற குட்டி தாச்சான்கள் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து அவங்க வந்து அடுத்த லோகத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து இதே லோகத்திலிருந்து கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு வேலை கொடுத்து அவங்கள அவங்களுக்கு அடுத்த கட்ட நிலைமைக்கு தள்ள விடாமல் அடுத்த கதவுங்கிறத அவங்களுக்கு ஓப்பன் பண்ணாமல் அடைச்சி வச்சு அவங்கள வேலை பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லாமல் அவங்களுக்கு அடுத்த லோகம் அடுத்த கதவு திறந்து விடணும்னு எங்கள் தாத்தாக்கள் வந்து மோட்சத்துக்கு உண்டான வழியை குட்டி தாச்சான்களுக்கும் கொடுத்தாங்க. அதே டைமில் தான் வந்து பேய்களுக்கு உண்டான மோட்சமும் என்ன, அதாவது இதை கட்டி போட மாட்டோம் நாங்கள்லாம் வந்து பேய் பி பிடிச்சிருந்தா அந்த பேயை வந்து எடுத்து அடைச்சி வச்சு மறுபடியும் கட்டி போடுறதோ இல்லைன்னா ஒரு சட்டியில் அடைச்சி வச்சு மண்ணில் புதைக்கிறதோ எல்லாம் கிடையாது. அந்த அந்த கெட்ட சக்தி அந்த பேய்க்கான அடுத்த லோகம் வந்து நாங்கள் அந்த கதவை வந்து திறந்து விட்டுருவோம். அது அடுத்த லோகத்துக்கு ஒரு படி முன்னேறி போயிடும். அப்போ அவங்க அடுத்த லெவலுக்கு அவங்க நகர்ந்து போயிடுவாங்க. மோட்சத்துக்கு உண்டான வழியை நாங்கள் கொடுத்துருவோம். அப்புறம் கடைசியாக எல்லா ஆத்மாக்களும் மோட்சத்துக்கு தான் போகும், அந்த வழியை நம்ம கொடுத்துருவோம். அப்படிதான் வந்து இந்த குட்டி தாச்சான்கள் எல்லாமே வந்து மோட்சம் ஆயாச்சு. இப்போ வந்து குட்டி தாச்சான்கள் கிடையாது. அப்போது விஷ்ணு மாயைங்கிற ஒரு கடவுள் இருக்கு. அப்போ விஷ்ணு மாயை வந்து குட்டி தாச்சானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இப்போ விஷ்ணு மாயை அப்படிங்கிறது குட்டி தாச்சான் கிடையாது. குட்டி தாச்சான்கள் அதிகமா இருந்த காலகட்டத்துல உருவாகின ஒரு கடவுள், சரிங்களா? அது வந்து ஒரு குழந்தை கடவுள் தான். அது வந்து ஒரு குட்டி தாச்சான்களுக்கு எவ்வளோ கெட்ட சக்திகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததோ அதே அதை விட பல மடங்கு விஷ்ணு மாயை அந்த குழந்தை தெய்வத்துக்கு வந்து பல மடங்கு தெய்வ சக்தி நிறைந்து தோன்றியது அந்த காலகட்டத்தில். குட்டி தாச்சான்கள் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் தெய்வமாக தோன்றியது. அப்போ குட்டி தாச்சான்களை அடக்கக்கூடிய சக்தி அந்த விஷ்ணு மாயை குழந்தைக்கு இருந்தது. அதனால தான் வந்து அந்த காலகட்டத்தில் கோயில் விஷ்ணு மாயைக்குன்னு அவங்க அந்த குடும்பத்தில், அதாவது அதனால தான் அந்த காலகட்டத்தில் விஷ்ணு மாயைங்கிற அந்த குழந்தை தெய்வ குழந்தைங்கிறது பிறந்ததுக்கா பிறக்கும் பிறந்து ஒரு இடத்துல அந்த சக்தி வெளி வந்து ஒரு குடும்பத்தில் போய் சொல்லி இந்த மாதிரி ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் தான் வந்து இப்போ அந்த விஷ்ணு மாயைங்கிற கடவுளை வந்து அடுத்தடுத்து வாரிசாக வந்து அவங்களோட குலதெய்வமாகவே வச்சு வழிபட்டு வராங்க. அப்போது அந்த இடத்துக்கு அந்த காலகட்டங்களில் அந்த குடும்பம் அந்த தெய்வத்தை எடுத்து வழிபடுற டைமில் இப்போ ஒரு குட்டித்தாச்சான் ஒரு வீட்டில் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னா அந்த தெய்வம் வழிபடுற அவங்க வீட்டில் போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் குட்டித்தாச்சான் வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு சொல்லி அந்த சாமிக்கு பூஜை பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க வீட்டில் அந்த குட்டித்தாச்சான் தொந்தரவே இருக்காது. அப்போது இப்படித்தான் வந்து விஷ்ணுமாயை அவங்க விஷ்ணுமாயை தெய்வத்தை வந்து விஷ்ணுமாயை குழந்தை தெய்வத்தை வந்து எந்த குடும்பம் எடுத்து பூஜித்து வந்ததோ அந்த குடும்பத்திடம் போய் இந்த குட்டித்தாச்சான்கள் தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்கள் போய் சொல்லும் போது அந்த குட்டித்தாச்சான்கள் வந்து அடங்கிடும், அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணாது. அப்போ ஏவி விட்ட அந்த அதே மாந்திரிகவாதியவே போய் அது போய் திரும்ப போய் தொந்தரவு பண்ணும், எனக்கு வேலை கொடு அப்படின்ட்டு கேட்கும். அப்போ அதே மந்திர மாந்திரிகவாதி அதுக்கு வேலை கொடுத்துட்டா அவரு பொழைச்சாரு, இல்லை வேலை கொடுக்கல கொஞ்சம் அசந்து தூங்கிட்டாருன்னா அவரே போட்டு கொன்னுடும். அந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து குட்டித்தாச்சான்கள்லேருந்து விடுபடுறதுக்குன்னு விஷ்ணுமாயை கடவுளை போய் அந்த காலகட்டத்தில் எல்லா மக்களும் போய் கும்பிட்டு அந்த செய்வினை அந்த ஏவி விட்டு அந்த குட்டித்தாச்சான்கிட்ட இருந்து எல்லாரும் தப்பிச்சு வந்தாங்க. இப்போதான் வந்து குட்டித்தாச்சான்களே கிடையாது. அப்புறம் அதை பற்றின நம்மளுக்கு பயம் தேவையில்லை. இப்போ எல்லாரும் குட்டித்தாச்சான்னு அந்த காலகட்டத்தில் பயந்த ஒரு நிலையை வச்சு இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் விஷ்ணு மாயைங்கிற ஒரு தெய்வம் வந்து ரொம்ப அதி பயங்கரமான சக்தி வாய்ந்தது. காளியை நம்ம எந்த அளவுக்கு கும்பிட்றோமோ, கெட்ட சக்தி செய்வினையிலிருந்து நம்ம வெளிவர்றதுக்கு அப்படிங்கிறோமோ அதே மாதிரி தான் விஷ்ணு மாயையும் வந்து வழிபடுறது அப்படிங்கிறது செய்வினை, பில்லி சூனியங்கள் இதில் இருந்து எல்லாமே வந்து வெளிப்படலாம். அதனால விஷ்ணு மாயை வந்து மிகவும் ரொம்ப சக்தி ஜாஸ்தி. உங்களுக்கு ஒரு பயம் இருந்தாலும் விஷ்ணு மாயை பெயரை சொல்லி நீங்கள் நைட்டு இரவு நேரங்களில் வெளியே போகும்போது சொல்லிட்டும் கிளம்ப நடக்கலாம். இல்லைன்னா தூங்கும் போதும் நீங்கள் இதை சொல்லிட்டு தூங்கினாலும் எந்த கெட்ட சக்தியும் உங்களை வந்து தொந்தரவுகள் பண்ணாது. இதுதான் வந்து இன்றைய நடப்பில் மாந்திரீகம்னா எப்படி பரவலாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இங்கே நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் என்னென்ன மாந்திரீகத்தில் எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அடுத்த டாப்பிக்கில் சொல்கிறேன். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.